அமெரிக்காவில் உள்ள கலிஃபோர்னியான்ற மாநகரத்தில் நடந்த ஒரு crime story பற்றி தான் இன்றைய காணொலிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Maddy. Welcome to my channel. அமெரிக்காவில் உள்ள கலிஃபோர்னியான்ற மாநகரத்தில் 2022ஆம் காலகட்டத்தில் Simi Valley அப்படின்ற ஒரு அழகான அமைதியான ஒரு பகுதியில் 25 வயதுக்கு திருமணமான இளம்பெண் Rachel Castillo அப்படின்ற பெண்மணி 2 குழந்தைகளோடு தன் கணவரோடு அழகா வாழ்ந்து வந்திருக்காங்க. அந்த ஒரு பகுதியில Rachel Castillo அப்படின்ற 25 வயதுக்க இந்த திருமணமான பெண்மணி பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல அழகான அமைதியான ஒரு கேரக்டர் குணமுடைய ஒரு பெண்மணினா ரேச்சல் அப்படின்னு சொல்லலாங்க. 2 குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல தாயா இருந்திருக்காங்க இந்த பெண்மணி. இந்த பெண்மணியோட கணவரோட பேரு ஜர்பாப் அலிங்க. இவருக்கு வயது 30 தக்க இருக்குங்க. இந்த நபரை பற்றி சொல்லணும் அப்படின்னா பகல் நேரங்களை அமைதியா வேலைக்கு போயிட்டு காமான ஒரு பர்சன், அமைதியா இருக்கிற மாதிரி வெளியே தெரிஞ்சாலும் கூட இவருக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாதுங்க. கடந்த சில வருடமாவே ரேச்சல் அவங்களுக்கும் ரேச்சல் கணவரான ஜர்பாப் அலிக்கும் இரவு நேரங்கள்ல வாக்குவாதமும் சண்டையும் அதிகமா ஏற்பட்டுட்டு இருந்திருக்குங்க. இந்த சண்டையும் வாக்குவாதமும் ஒரு கட்டத்துக்கு மேல டைவர்ஸ், விவாகரத்து வரைக்கும் கொண்டு போய் முடியுதுங்க. ரேச்சல் அவங்க தன் கணவரான ஜர்பாப் அலி மீது ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறாங்க. இந்த மனுஷனோடு என்னால வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலத்த குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறாங்க. ஆனா ஜர்பாப் அலி இந்த விவாகரத்துக்கு மேல விருப்பமே இல்லைங்க. தன் மனைவியோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் மனைவிக்கு பிடிக்காத காரணத்தினால இந்த விவாகரத்துக்கும் ஒத்திருந்திருக்காருங்க ஜர்பாப் அலி. விவாகரத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ரேச்சல் அவங்களும் ரேச்சல் முன்னாள் கணவரான ஜர்பாப் அலி அவர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா தனித்தனியா பிரிஞ்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ரேச்சல் கலிபோர்னியான்ற சிமிவெளின்ற பகுதியில அதே அப்பார்ட்மெண்ட்ல தன் 2 குழந்தைகளோடு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஜர்பாப் அலி அவர்கள் மட்டும் வேறொரு இடத்துல போய் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ரேச்சலுக்கு சொந்த தங்கச்சி ஒருத்தங்க இருக்கிறாங்க. பக்க சிட்டியில ரேச்சல் சகோதரி என்ன பண்றாங்க அப்படின்னா ரேச்சலை பாக்குறதுக்கு 2022ஆம் காலகட்டத்துல நவம்பர் 10ஆம் தேதி மாலை ஒரு 6 மணி போல ரேச்சலையும் அவங்க 2 குழந்தைகளையும் பார்ப்பதற்கு ரேச்சலோட வீட்டுக்கு போறாங்க. ரேச்சலோட வீட்டுக்கு போகும்போது அந்த அப்பார்ட்மெண்டே அமைதியா ரேச்சலோட சகோதரிக்கு தெரியுதுங்க. சந்தேகப்பட்டு ரேச்சலோட கதவை, வீட்டு கதவை திறந்து பார்க்கும்போது ரேச்சலோட சகோதரிக்கு கொலை நடுங்கி போயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். என்னாச்சு அப்படின்னா திறந்து பார்த்த உடனே வீடு முழுக்க ரத்த வாசமும் ரத்தம் அங்கங்க தெரிச்சு போய் ரத்த வெள்ளமாவே இருந்திருக்குங்க. இதை பார்த்த உடனே பதறி போய் என்ன பண்றதுன்னே ரேச்சலோட தங்கச்சிக்கு தெரியலைங்க.
ரேச்சலோட சகோதரி சுத்தி முத்தி ரேச்சலை தேடி பார்க்கும்போது ரேச்சல் எங்கேயுமே இல்லைங்க. ஆனா ரேச்சலோட ஃபோன், சாவி, கார் எல்லாமே இருந்தபடி அப்படியே இருக்கு. உடனே பதறி போய் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரேச்சல் சகோதரி 911 அப்படின்ற காவல்துறைக்கு அழைக்கிறாங்க. அழைச்ச உடனே காவல்துறை அந்த காலை அட்டன் பண்ண உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம ரேச்சல் தங்கச்சி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பதறி போய் காவல்துறை காவல் நிலையத்திலிருந்து ரேச்சல் இருக்கிற அதே அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது காவல்துறைக்கே ஒரு பேர் அதிர்ச்சிங்க. இவங்க சொன்ன விஷயம் எல்லாமே உண்மைதாங்க. எல்லாமே ரத்த வெள்ளத்துல அப்படியே இருக்கு. ஆனா ரேச்சலை மட்டும் காணவே இல்லை. உடனே சந்தேகப்பட்டு சுத்தி முத்தி ரேச்சல் தேடும்போது ரேச்சல் எங்கேயுமே கிடையாதுங்க. ஆனா அப்பார்ட்மெண்ட் சுத்தி இருக்கிறவங்கள்ட்டையும் ரேச்சலோட தங்கச்சிக்கிட்டும் இதுக்கு காரணம் எதிரி யாராச்சும் இருப்பாங்களா ரேச்சல் அவங்களுக்கு கேட்கும்போது, ரேச்சல் அப்பார்ட்மெண்ட்டை சுத்தி இருக்கிற நைபர்ஸ்ட காவல்துறை விசாரிக்கும் போது அந்த நைபர்ஸ் எல்லாரும் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ரேச்சலுக்கும் முன்னாள் கணவரான ஜர்பாப் அலிக்கும் இரவு நேரங்கள்ல வாக்குவாதம் சண்டையும் அதிகமா ஏற்படுறதா தகவலை சொல்லியிருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா காவல்துறை ஜர்பாப் அலி மீது சந்தேகப்பட்டு சில நாட்கள்லயே ஜர்பாப் அலியை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஜர்பாப் அலிட்ட இந்த கொலைக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜர்பாப் அலி சொன்ன விஷயத்தை கேட்டு போலீசாருக்கே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் ஒரு அரக்கன், இந்த கொலையை திட்டமிட்டு பல மாதங்கள் திட்டமிட்டு தான் இந்த கொலையை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொலையை ஒப்புக்கொண்டிருக்காருங்க ஜர்பாப் அலி. என்ன ஆச்சு அப்படின்னா, விவாகரத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ரேச்சல் மீது பயங்கர கோபத்தோடும் ஆத்திரத்தோடும் ஜர்பாப் அலி இருந்திருக்காருங்க. இந்த பயங்கரமான கோபமும் ஆத்திரமும் ஒரு கட்டத்துக்கு மேல ரேச்சலை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி தலைக்கேறிடுச்சுங்க. பல மாதங்கள் பிளான் பண்ணதுக்கு அப்புறம் ரேச்சலை கொல்லணும்னு முடிவு பண்ண அவரு நவம்பர் 10ஆம் தேதிக்கு முன்னாடி நாள் நவம்பர் 9ஆம் தேதி இரவு ரேச்சல் வீட்டுக்கு முன்னாடி காத்துட்டு இருந்திருக்காருங்க ரேச்சலை கொல்றதுக்கு. வழக்கமா ரேச்சல் வேலையை முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு தனி 2 குழந்தைகளை பார்க்கறதுக்கு உள்ள வராங்க. ஆனா வீட்டுக்கு கதவு திறந்து உள்ள போய் பார்க்கும்போது வீடே கருகுமுன்னு, அப்பார்ட்மெண்ட்டே கருகுமுன்னு இருக்குதுங்க, கரண்ட் இல்லாம. ரேச்சல் என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னா, கரண்ட் போயிடுச்சு, கூடிய விரைவிலேயே வந்துரும் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஜர்பாப் அலி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரேச்சல் வீட்டுல இருக்கிற அப்பார்ட்மெண்ட் கரண்டை கட் பண்ணி விட்டு இருந்திருக்காருங்க. கரண்டை கட் பண்ணது மட்டும் இல்லாம ஜர்பாப் அலி ரேச்சல் வர்றதுக்கு முன்னாடியே அவங்களோட அறையில ஒரு மூலையில மூச்சு காத்து கூட வெளியே வராத அளவுக்கு அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்திருக்காருங்க ரேச்சலை கொல்றதுக்கு. ரேச்சல் அவங்க கதவை திறந்து உள்ள வந்துட்டு அவங்க ரெஸ்ட் ரூம் போகலாம்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு வெளியே வர அதே நேரத்துல ஒரு செகண்ட்ல டோரை திறக்கிறதுக்கு முன்னாடியே அப்பீர் ஆயிருந்திருக்காருங்க ஜர்பாப் அலி. அந்த ஒரு செகண்ட்ல ரேச்சல் அவங்களுக்கு பயத்தோட உச்சியில கத்தக்கூட முடியாம அதிர்ச்சியில உறைஞ்சு போய் இருந்திருக்காங்க. அந்த ஒரு செகண்டை பயன்படுத்தி ஜர்பாப் அலி ரேச்சலை பயங்கரமா மறைச்சு வச்சிருந்த கத்தியால தொடர்ந்து பல தடவை குத்தி கொண்டிருந்திருக்காங்க.
கொன்ன உடனே ரத்த வெள்ளத்துல கிடந்த ரேச்சல் அவங்கள இப்படியே விட்டோம் அப்படின்னா நம்ம போலீஸ் கையில் மாட்டிப்போம்னு சொல்லிட்டு ஒரு போர்வையை எடுத்து ரேச்சல் அவங்கள உடலை ஃபுல்லா சுத்தி ரேச்சல் உடலை நள்ளிரவு நேரத்துல அவங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்து கீழே இறங்கி வந்து மறைஞ்சிருந்த அந்த ஜர்பாப் அலியோட காருக்கு பின்னாடி டிக்கில ரேச்சல் உடலை போட்டிருந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா ரேச்சல் உடலை Zarbab Ali அவரோட காருக்கு பின்னாடி போட்டதுக்கு அப்புறம் அவர் பிளான் பண்ண மாதிரி ரேச்சல் அப்பார்ட்மெண்ட்ல இருந்து சுமார் ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி போனோம் அப்படின்னா ஒரு லிட்டில் ராக் அப்படின்ற ஒரு பாலைவன பகுதி இருக்குங்க. அந்த பாலைவன பகுதிக்கு பிளான் பண்ண மாதிரி நள்ளிரவு நேரங்களில் போன பிறகு ரேச்சலோட உடலை அந்த பாலைவன பகுதியில குழி தோண்டி புதைக்கிறாருங்க. புதைச்சதுக்கு அப்புறம் Zarbab Ali அவரோட வீட்டுக்கு வந்துடுறாருங்க. வீட்டுக்கு வந்தும் ஜர்பாப் அலிக்கு கோபம் அந்த ஆத்திரம் தீரவே இல்லைன்னு தாங்க சொல்லணும். அடுத்த நாள் இன்னும் பயங்கரமான ஒரு செயலில் ஈடுபடுறாரு Zarbab Ali. விடிய காலையில எந்திரிச்ச உடனே திருப்பியும் அவருடைய கார் எடுத்துட்டு அந்த 100 கிலோமீட்டர் தள்ளி போனோம் அப்படின்னா லிட்டில் ராக் அப்படின்ற பாலைவனம் இருக்குல்ல, அந்த பாலைவனத்துக்கு மறுபடியும் போறாருங்க. போய் குழி தோண்டி புதைச்சி வச்சிருந்த ரேச்சலோட உடலை மறுபடியும் தோண்டி வெளியே எடுக்கிறாருங்க. தோண்டி வெளியெடுத்ததுக்கு அப்புறம் அவர் பண்ணதான் மிகப்பெரிய தப்புன்னே சொல்லலாங்க. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னா, ரேச்சல் உடலை வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் இறந்து போன அந்த உடல் சடலத்துக்கு கூட உடல் உறவுல ஈடுபட்டு இருந்திருக்காருங்க Zarbab Ali. கொல்றது குற்றம் அப்படின்னா அந்த சடலத்தை அவமதிக்கிற மாதிரி இந்த ஒரு செயலை பண்ணியிருந்திருக்காருங்க Zarbab Ali. அதுக்கப்புறமா Zarbab Ali அவருடைய அப்பா அம்மா வீட்டுக்கு வந்துடுறாருங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் காவல்துறை தீவிரமா தேடும்போது ஜர்பாப் அலியை அவங்களோட அப்பா அம்மா வீட்டுல கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த விசாரணையை தொடங்கும் போது ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லி இருந்திருக்காருங்க Zarbab Ali. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம பயம் இல்லாம தன் மனைவியை கொல்லணும்னு சொல்லிட்டு ஆத்திரத்தோட எல்லா செயலையும் செஞ்சிருந்திருக்காரு Zarbab Ali. 2022ஆம் காலகட்டத்திலிருந்து 2025ஆம் காலகட்டம் வரைக்கும் இந்த ஜர்பாப் அலியோட கேஸ் நடந்துகிட்டே தாங்க இருக்கு. நவம்பர் 21, 2025ஆம் நாள் கோர்ட்டு ஜர்பாப் அலியை குற்றவாளின்னு சொல்லி அறிவிக்குதுங்க. குற்றம் 1 முதல் நிலை கொலை, ஃபர்ஸ்ட் டிகிரி கொலை சொல்லிட்டு, குற்றம் 2 காத்திருந்து கொலை செய்தல், குற்றம் 3 கத்தியை பயன்படுத்தலன்னு சொல்லிட்டு 3 வழக்குல Zarbab Ali மீது குற்றங்களை பதிவு பண்றாங்க கோர்ட்டு. அதுக்கு பிறகு Zarbab Ali செய்த குற்றங்களுக்கு ஆதாரங்கள் சரியா இருந்த காரணத்தினால ரோல் இல்லாத ஆயுள் தண்டனை, லைஃப் லாங் ஃபுல்லா Zarbab Ali சிறையில தாங்க அவரோட வாழ்க்கையை கழிக்கிற மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்திருந்திருக்காங்க. இதுல ஒரு குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரேச்சல் அவங்களுக்கும் ஜர்பாப் அலிக்கும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே ரேச்சலை கொல்லணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருந்திருக்காருங்க Zarbab Ali.
டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்றதுக்கு 2 மாதங்களுக்கு முன்னாடியே தன் 2 குழந்தைகளோடு ஒரு கடைக்கு போயிருந்திருக்காருங்க Zarbab Ali. அந்த கடையில பிணத்தை சடலத்தை புதைக்கிறதுக்கு மண்வெட்டியை வாங்கியிருந்திருக்காருங்க Zarbab Ali. அது மட்டும் இல்லாம DNA ஆதாரங்களை அழிப்பது எப்படி, முதல்நிலை கொலைக்கு தண்டனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரோட போன்ல கூகுள்ல சர்ச் பண்ணி தேடிட்டு இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா டைவர்ஸ் நோட்டீஸ் டைவர்ஸ் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் ரேச்சல் 2 குழந்தைகளுக்கு பராமரிப்பு தொகையை தரதுக்கு விருப்பம் இல்லாதே இந்த கொலைக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிளான் பண்ணி இந்த கொலையை பண்ணியிருந்தாலும் கூட Zarbab Ali சிறைக்கு போவோம்னு சொல்லிட்டு முன்னாடியே எச்சரித்து பிளான் பண்ணியே இருந்திருக்காருங்க. அதனாலதான் எல்லா கொலைக்கும் பிளான் பண்ணி செஞ்ச Zarbab Ali சிறைக்கு போவோம்னு சொல்லிட்டு முன்னாடியே எச்சரிச்சிருந்திருக்காருங்க Zarbab Ali. இந்த ஒரு பயங்கரமான Zarbab அலியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு த்ரில்லிங்கான எபிசோடில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மேடி.